வெள்ளிக்கிழமை நேட்டோவின் தலைவரும் ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சரும் வந்து இரகசியமாக ஒரு மூன்று மணத்தியாலம் கதைத்திருக்கிறார். ஒரு பெருந்தாக்குதலுக்கு இவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். இந்த ஏவுகணையை வந்து கடந்த பிப்ரவரி மாதமே இரகசியமாக வழங்கிவிட்டார்கள். அதை கொண்டு ரஷ்யாவின் கிரைமியா பகுதியில் இரண்டு தடவைகள் தாக்குதலும் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போதுதான் அதனை உரிமை கோருகிறார். அமெரிக்கா ஒன்றை எதிர்பார்க்கிறது, இந்த ஒதுக்கின அறுபத்தி ஒரு பில்லியனும் வந்து உக்ரைனுக்கு இந்த வருடத்துக்கு காணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது இந்த வருடத்துக்கு காணுமோ அல்லது ரெண்டு மாதத்துக்கு காணுமோன்றதை நேரம் தான் சொல்லும். போலந்து வந்து அணுக்குண்டை கேட்கிறது, அமெரிக்காவின் அணுக்குண்டை தங்கள் நாட்டில் கொண்டு வந்து வைக்க சொல்லி. ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கிறது, உங்கள் நாட்டில் அணுக்குண்டை வைத்தால் அதுதான் என்ற முதலாவது டார்கெட்டா இருக்கும் என்று கூறியிருக்கிறார். கடன் வாங்கி உலகத்திலே வல்லரசாக இருக்கலாம், கடன் வாங்கி உலகத்தை ஆளலாம், கடன் வாங்கி செல்வந்தராக இருக்கலாம் என்றதுக்கு ஒரு ஒரு சிறந்த உதாரணம் அமெரிக்காவை தான் இருக்கு. பலவந்த ஆட்சேர்ப்பு, கட்டாய போர் பயிற்சி கட்டாயமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று, அதாவது அமெரிக்காவுக்காக அவர்கள் சாக வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் அவர்கள் நிற்கிறார்.
Gowri tours May half term விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானே, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்புள்ள வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர், அந்த போர் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளில் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், அமெரிக்கா ஐம்பத்தி ஒரு பில்லியன் டாலர்ஸ் யுக்ரைனுக்காக ஒதுக்கப்பட்டது, அங்கே அது முடக்கப்பட்டிருந்தது என்று கூறினீர்கள். இப்பொழுது அமெரிக்கா அந்த பணத்தை ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். அறுபத்தி ஒரு பில்லியன் தொகையையும் இராணுவ உதவியும் அந்த நாட்டுக்கு கொடுத்ததற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். இது போரினுடைய நிலைமையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
ஓ என்னென்று சொன்னால் எல்லா படைத்துறை ஆய்வாளர்கள் அல்லது அமெரிக்க ஊடகங்களின் கருத்தின்படி உக்ரைன் வந்து இந்த போரை இழந்து விட்டதாக தான் கூறியிருந்தார்கள். ரஷ்யாவின் கை ஓங்கி வருவதாக கூறியிருந்தார்கள்.
உக்ரைனால் எதையும் செய்ய முடியாது, அதாவது தற்பா தற்காப்பு நிலைக்குத்தான் அவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தான் கட்டாயம் இந்த நிதியை ஒதுக்க வேண்டும், நிதியை வழங்க வேண்டும், இல்லை என்றால் உக்ரைன் வீழ்ந்து விடும் என்று சிஐஏ தலைவர் வில்லியம் பேர்ன்ஸ் கூட அண்மையில் தெரிவித்தது. இந்த நிலையில் தான் இப்போது அமெரிக்கா ஆஹ் தனது செனட் சபை உறுப்பினர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து அந்த நிதியை வழங்கி இருக்கிறார்கள். அது உக்ரைனுக்கு மட்டுமில்லை, உக்ரைனுக்கு அறுபத்தொரு பில்லியன்களையும் தாய்வானுக்கும் இஸ்ரேலுக்குமாக தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அது வழங்கியது மட்டுமல்லாது பெருந்தொகையான ஆயுதங்கள், கிட்டத்தட்ட அதுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஆயுதங்கள் வந்து அவர்கள் மட்டும் வழங்கவில்லை, பிரித்தானியாவும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம், அதாவது அரை பில்லியன், கிட்டத்தட்ட அஞ்சூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை பிரித்தானியாவும் வழங்கியிருக்கு. இப்ப எல்லோரும் ஆயுதங்களை வழங்கிய அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை நேட்டோவின் தலைவரும் ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சரும் வந்து இரகசியமாக ஒரு மூன்று மணத்தியாலம் கதைத்திருக்கிறார். ஒரு பெருந்தாக்குதலுக்கு இவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். இப்ப இதில் இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதில் முக்கியமானது என்று சொன்னால், அதாவது நீண்ட தூர ஏவுகணை, கிட்டத்தட்ட ஏடி ஏடிஏசிஎம்எஸ் என்று சொல்கின்ற ஒரு ஏவுகணையை இப்போது கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஏவுகணை வந்து இரகசியமாக முதலே வழங்கப்பட்டு விட்டது. அதாவது அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த ஏவுகணையை வந்து கடந்த பிப்ரவரி மாதமே இரகசியமாக வழங்கிவிட்டார்கள். அதை கொண்டு ரஷ்யாவின் கிரைமியா பகுதியில் இரண்டு தடவைகள் தாக்குதலும் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போதுதான் அதனை உரிமை கோருகிறார். அதாவது இந்த ஏவுகணையை பொறுத்தவரையில் இது இந்த ஹிமாத் என்ற பல்குழல் உந்துகணை, அமெரிக்காவின் பல்குழல் உந்துகணை செலுத்தியில் வைத்து ஏவலாம், ஆஹ் அல்லது எம் செவன்டி வகை பல்குழல் உந்துகணையை செலுத்தியிலும் வைத்து ஏவலாம். ஆனால் இது வந்து ஒலியை விட மூன்று மடங்கு வேகத்தில் பறக்கக்கூடியது என்பது மட்டுமல்லாது துல்லியமாக இலக்கை தாக்கும் ஜிபிஎஸ் தான். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலில் குறுந்து சிறிய ஆயுதங்கள், கவச வாகனங்கள், பேருந்து டேங்குகள், பேருந்து என்று சொல்லி இப்ப அவர்களிடம் படிப்படியாக வளர்ந்து இப்போது நீண்ட தூர ஏவுகணை, இது கிட்டத்தட்ட முன்னூறு மைல் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் பாயக்கூடிய ஏவுகணை என்ற போது இதை இதை வைத்துக் கொண்டு ரஷ்யாவின் உட்பகுதியையும் ஆஹ் உக்ரைன் தாக்கலாம். இது இதற்கு முதல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த கிரவுண்ட் சிமோல் டயமீட்டர் பம்ப்ஸ் என்று சொல்றது, அதாவது சின்ன சின்ன பம்ப்ஸ், கிட்டத்தட்ட இந்த ஏவுகணை வெடிக்கும் போது கிட்டத்தட்ட இருநூறு முன்னூறு கிளஸ்டர் பம்ப்ஸை வந்து வெளியேற்றும். அப்ப முதலில் வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட இடைத்த இடைத்தர ஏவுகணையை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அந்த ஏவுகணை வந்து அந்த ஏவுகணை வந்து ஜி ஜிஎல்எஸ்பிடி டிபி என்று சொல்றது, அந்த ஏவுகணை வந்து ரஷ்யாவின் வானெதிர்ப்பு படையினரால் முறியடிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் தற்போது இந்த ஏவுகணையை வழங்கி இருக்கிறார். அப்ப இது வந்து இப்போ அப்ப ரஷ்யாவுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது மட்டுமல்லாது ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கின்றது, இவர்கள் சொல்ல முதலே அதனை வழங்கி விட்டுத்தான், ரகசியமாக வழங்கி விட்டுத்தான் அதனை சொல்கிறார்கள். இயலுமானவரை ரஷ்யாவை எவ்வாறாவது அழித்து விட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள் என்றுதான் ரஷ்யா வாஷிங்டனுக்கான ரஷ்ய தூதுவர் கூறியிருக்கிறார். ஆனால் ரஷ்யாவின் நாடாளுமன்ற பேச்சாளர் பெஸ்கோவ் ஒன்றை கூறியிருக்கின்றார், இது வந்து களமுனையில் ஒரு டைனமிக் சேஞ்சை ஏற்படுத்தாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இவர்கள் இதை இப்ப மேற்குலக ஊடகங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கேம் சேஞ்சர் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இது வந்து ரஷ்யாவின் இழந்த பகுதியை மீட்கலாம். உதாரணமாக நீங்கள் இங்க டெய்லி மெயில பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவின் ஒரு வான்படை தளத்தை வைப் அவுட் பண்ணியாச்சு என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஏவுகணையின் தொகுதி, ஒரு தொகுதி ஏவுகணை கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் டாலர்கள். பட் ஒரு ஏவுகணை வந்து one point four million dollar பெறுமதியானது. ஒன்று அடித்தாலே அது ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன். இனி எத்தனை இவர்கள் அடிப்பார்கள் என்று தெரியாது. அமெரிக்கா ஒன்றை எதிர்பார்க்கிறது இந்த ஒதுக்கின அறுபத்தி ஒரு பில்லியனும் வந்து உக்ரைனுக்கு இந்த வருடத்துக்கு காணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது இந்த வருடத்துக்கு காணுமோ அல்லது ரெண்டு மாதத்துக்கு காணுமோன்றதை நேரம் தான் சொல்லும்.
உண்மைதான். இதே நேரத்தில் இப்ப உங்களுக்கு தெரியும், போர் ஆரம்பித்த பொழுது இது இந்த போர் உண்மையிலே பல ஆய்வாளர்களின்படி இது ஒரு ப்ராக்சி போர், அமெரிக்காவுக்காக யுக்ரைன் போராடுகிறத பல பரிசோதனை செய்து பார்ப்பதற்கும் அவர்களுடைய பலத்தை நொறுக்குவதற்கான ஒரு ஒரு திட்டமாகத்தான் அவர்கள் யுக்ரைனுக்கு ஆயுதத்தை வழங்கினார்கள், பண உதவியை வழங்கினார்கள். இங்கே மறுபக்கத்தில் ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளை எல்லாம் கொண்டு வந்தார்கள். எந்த ஒரு விதத்திலும் அது தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று இப்பொழுது ஒத்துக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் மேம்பட்ட ஆயுதங்களை வழங்குவதற்கு தயங்கினார்கள். இப்பொழுது வழங்குவதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
என்று சொன்னால் முதலில் சிறிய ரக ஏவுகணைகளை ஏவுகணைகளையும் உந்துகணை செலுத்திகளையும் தான் கொடுத்தார்கள், டேங்குகளை கொடுத்தார்கள், அட்வைசர்ஸை கொடுத்தார்கள், ரஷ்யாவின் ஆயுதங்களை நாடுகள் நாடுகளாக சேகரித்து கொடுத்தார்கள், அதனை கொண்டு அடிக்கலாம் என்று. அது இவர்களின் உண்மையை பார்க்க போனால் இது அமெரிக்காவுக்காக உக்ரைன் போரிடுகின்றது. அப்ப அமெரிக்கா தான் நாங்க மாஸ்டர், அவங்கெல்லாம் என்னத்தை வச்சு நீ அடிக்க வேண்டும் என்பதை, அதாவது தங்களுக்கும் பாதிப்பு வராது, தங்களை உலகத்திலே ஒரு கெட்டவனாக காட்டாது, உக்ரைனையே ஒரு ஆஹ் உக்ரைனையே அந்த அந்த போரில் முழுமையாக ஈடுபட்டதாக காட்டி தாங்கள் ஏதோ உதவி செய்வதாக காட்டி ஒரு நாடகத்தை அரங்கி கொண்டு அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அது ரஷ்யாவுக்கு தெரியும். ரஷ்யாவுக்கு உண்மையில் தெரியும் உக்ரைனே உக்ரைன் பிரச்சனை இல்லை, ஆனால் ரஷ்யா உக்ரைனை வைத்து நேட்டோவை இல்லாது செய்து விட வேண்டும் என்பதுதான் ரஷ்யாவின் குறிக்கோளாக இருக்கின்றது. நே இந்த போரை ரஷ்யா வெல்லுமாக இருந்தால் நேட்டோ இல்லை என்பது தன் முடிவானது ஒன்று. இப்ப இவர்களும் அது தெரியும். எனவேதான் இப்ப முதலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் கொடுத்ததொன்றும், இதை உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிமாத் என்ற பல்குழல் உந்துகணை செலுத்தியை கொடுக்கும் போது இங்கത്തെ பேப்பர்கள் எழுதினது கேம் சேஞ்சர் என்று சொல்லி அது ஒன்றும் அங்கு செய்யவில்லை. இப்ப வந்து பேட்ரியாட் ஏவுகணைகளை கொடுத்தார்கள், அதுவும் அங்கு வேலை செய்யவில்லை. அதன் பிறகு அப்ராம் டேங்க், இப்ப பாத்தீங்கன்னா அப்ராம் டேங்கை வந்து களமுனைக்கு கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லிக்கிறார்கள் என்று சொன்னால் ட்ரோன்ல இருந்தால் தப்பு தப்பே இல்லாம கிடக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இவர்கள் முப்பது டேங்க் கொடுத்தவர்கள் அதுல ஆறு டேங்க் ஏற்கனவே அது அழிந்து போய்விட்டது. மிச்சத்தை அவர்கள் பேக்கப்ல வச்சிருக்கிறார்கள். அதை இப்ப பாவிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப டேங்குகளோ இப்ப லெபார்ட் என்று ஜெர்மன்ட்ட வாங்கி கொடுத்தார்கள். இப்ப எதையும் கொடுத்தும் அங்கு வேலை செய்யவில்லை. அப்ப இன்னும் இன்னும் என்னடா இவர்கள் போர். அப்ப இவர்கள் மேல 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 போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீண்ட தூர ஏவுகணைகளை கொடுக்கிறார்கள். இப்ப நீண்ட தூர ஏவுகணை என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலை தர, ஏனென்றால் ரஷ்யாவுக்கு இது ஒரு பாதிப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இதுக்கு கவுண்டர் மெஷராக இருக்கும் போது இப்ப ரஷ்யாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா போர் விரிவடைகிறதுன்றது பார்க்க தெரிகிறது. போலந்து வந்து அணுக்குண்டை கேட்கிறது, அமெரிக்காவின் அணுக்குண்டை தங்கள் நாட்டில் கொண்டு வந்து வைக்க சொல்லி. ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கிறது, உங்கள் நாட்டில் அணுக்குண்டை வைத்தால் அதுதான் என்ற முதலாவது டார்கெட்டா இருக்கும் என்று கூறியிருக்கிறார். அப்ப அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப புதுசாக எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்டை களமிறக்கி இருக்கிறது ரஷ்யா. இப்போதான் அதை வெளியே கொண்டு வருகிறார்கள். இதுவரையில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கூட பெருச அளவில் அவர்கள் யூஸ் பண்ணவில்லை. அப்ப எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை பொறுத்தவரையில் ஸ்டெல்த் விமானங்களாக இருக்கலாம், சேட்டலைட்டுகளை கூட அது சுட்டு வீழ்த்தும். அப்ப என்னன்னு சொன்னா ஒரு பெரிய போருக்கு ஆயத்தப்படுத்துகிறார்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த அறுபத்தொரு பில்லியனை கொடுத்த பிற்பாடு பிளிங்டன் அவசர அவசரமாக சீனாவுக்கு சென்று சீனாவை ரஷ்யாவுடனான உறவுகளை முறிப்பதற்கு, அதாவது சப்ளையை நிறுத்துவதற்கு. இப்ப சீனா ஒன்றை கூறியிருக்கின்றது, இது நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ், நாங்கள் வர்த்தகமோ படைத்துறையோ நாங்கள் எங்களுக்குள் பரிமாறிக்கொள்வோம், அதை மூன்றாம் தரப்பு வந்து எங்களுக்கு டிக்டேட் பண்ண முடியாது என்று கூறியிருக்கு. அடுத்ததாக அப்ப அடுத்ததாக சீனா ஒன்றை கூறியிருக்கின்றது, உங்களை பொறுத்தவரையில் நாங்கள் உங்களை ஒரு பார்ட்னராகத்தான் பார்க்கிறோமே தவிர நீங்கள் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியிருக்கிறார். அதே நேரம் நீங்கள் டேவிட் கேமரனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இங்கால மத்திய மத்திய ஆசிய நாடுகள் பலவற்றுக்கு கிட்டத்தட்ட ஆறு நாடுகளுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். இப்ப எல்லா நாடுகளுக்கும் சென்று எல்லா நாடுகளையும் ஒரு அதாவது ரஷ்யாவிலிருந்து விலத்தி வைத்துக் கொண்டு ஒரு பெரிய ஒரு அழித்தொழிப்பு யுத்தத்துக்கு இவர்கள் தயாராகி கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது. இப்ப ரஷ்யாவும் தனது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்டை களமிறக்கி இருப்பதும் ஆஹ் இவர்கள் இந்த இந்த நடவடிக்கையும் பார்க்கும் போது இப்ப பெலாரூஸ் ஒன்றை கூறியிருக்கின்றது, தங்கள் மீது ஏதோ ஐரோ நேட்டோ வந்து தாக்குதல் நடத்த போகின்றது, அதாவது அங்குள்ள ஒரு எதிர்கட்சியை க தங்கள் வசம் படுத்தி அந்த எதிர்கட்சி மூலம் ஒரு பகுதியை பெலாரூசின் ஒரு பகுதியை பிடித்து அதற்கு நேட்டோவை களமிறக்கப் போகிறார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும் என்று மட்டும் கூறவில்லை. அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், ரஷ்யாவின் அணு ஆயுதம் இப்போது எங்களிடம் இருக்கின்றது, நாங்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்ப இப்ப கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் இவர்கள் அதிரடியாக எல்லா நாடுகளுக்கும் இவர்கள் விஜயம் செய்வது, சீனாவையோ அல்லது ஈரானையோ தள்ளி இருக்குமாறு கூறுவது என்பது வந்து ஒரு இந்த போர் வந்து இப்போதைக்கு முடிகிற அளவுக்கு இல்லை. இது வந்து மேல மேலும் மேலும் விரிவடை விரிவாக்கம் பெறப்போகிறது போலதான் தெரியுது.
நீங்கள் இப்ப ஆண்டனி பிளிங்கன் அவர்களுடைய பயணம், சீனாவுக்கான பயணம் தொடர்பாக கூறும் பொழுது, பயணத்துக்கு பின் அவர் வந்து கருத்து கூறியிருக்கிறார், சீனா ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறது, எண்ணெயை ஊத்துகிறது, அதனால் இந்த போர் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்திருக்கின்றது என்று கூறுகிறார். இதே நேரத்தில் இப்ப நாங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கூறினீர்கள் எவ்வளவு தொகையை அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது. அமெரிக்கா அள்ளி கொடுத்திருக்கிறது, பிரித்தானியா கிள்ளி கொடுத்திருக்கிறது, அஞ்சூறு மில்லியன் பவுண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். என்ன செய்தியை கூறுகிறது?
பணம் இல்லை. இப்ப அமெரிக்காவின் இந்த இந்த நாலு மாத பட்ஜெட்டே வந்து தொண்ணூத்தி நாலு பில்லியன் துண்டு விழும் தொகையாகத்தான் இருக்கின்றது. அதாவது கடன் வாங்கி உலகத்திலே வல்லரசாக இருக்கலாம், கடன் வாங்கி உலகத்தை ஆளலாம், கடன் வாங்கி செல்வந்தராக இருக்கலாம் என்றதுக்கு ஒரு ஒரு சிறந்த உதாரணம் அமெரிக்காவாக தான் இருக்கு. அப்ப இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய பொருளாதார வசதியும் இப்போது குறைந்து கொண்டு செல்வது வந்து இந்த போருக்கு இவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கின்றது. அடுத்தது ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே அவர்கள் ப்ரிப்பேர்ட் ஆகிவிட்டார். அப்ப அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்பதற்குரிய திட்டங்களை முதலே வகுத்து விட்டார்கள். இவர்கள் வந்து இப்ப இவர்களுக்கு இவர்கள் எதிர்பார்க்காத களமுனைகள் பல திறந்து விட்டது. இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னா உக்ரைன் மட்டுமன்று சொன்னால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமாக இருந்திருக்கு. அவங்க அதை அந்த நேரம் இஸ்ரேல் களமுனையை திறந்து விட்டாங்க. இஸ்ரேலை மையமாக வைத்து ஏமனை திறந்து விட்டனர். இப்போது பலஸ்தீனத்தை மையமாக வைத்து இப்போது ஈரானை திறந்து விட்டார். அப்ப அடுத்தது இப்ப லிபியாவில வந்து கேர்னல் கடாபின்ற மகன் அவர் வந்து ஒரு பகுதிக்கு அவர் இருக்கின்றார், இன்னொரு பகுதி இன்னொரு தரப்பிடம் இருக்கின்றார். உண்மையில் உங்களுக்கு தெரியும், மேற்குலகம் ஒரு நாட்டுக்குள் போனால் அங்கே உள்ள மக்களை இரண்டாக பிரித்து விடுவார்கள் என்று அவர்கள் தங்களுக்குள் அடிபட்டாதான் இவர்களுக்கு. இப்போது ரஷ்யா அங்கு வந்து ஆயுதங்களை த கல தரையிறக்கி கொண்டிருக்கிறது லிபியாவில. அப்ப லிபியாவில வந்து இப்ப கேர்னல் கடாபின்ற மகனை வைத்துக் கொண்டு லிபியாவை ரஷ்யா கைப்பற்ற போறது போல ஒரு போறது போலதான் இருக்கின்றது. அதை ரஷ்யா கைப்பற்றுமாக இருந்தால் ரஷ்யா வந்து அதை ஈரானுடன் அதை இணைப்பதற்குரிய ஒரு ஒரு சாத்தியங்களும் இருக்கின்றது. இப்ப இப்ப அண்ணனே நீங்கள் கூறிய போதுல அந்தோனி பிளிங்கனை கூறியிருந்தார், ஆஹ் ரஷ்யாவுக்கு சீனா வந்து பொருளாதார டிப்ளோமேட்டிக், ரஷ்யாவுக்கு சீனாவிடமிருந்து தேவையானது ஒன்று எக்கனாமிக்கல் அண்ட் டிப்ளோமேட்டிக் சப்போர்ட் தான். அப்ப இதை இரண்டு இரண்டையும் சீனா கொடுக்கின்றது. அதை எரிகிற நெருப்புக்கு எண்ணெய் ஊத்துறது என்றால் நீங்கள் கொடுக்குற ஆயுதம் நிதி உதவிகள் எல்லாம் எரிகிற நெருப்புக்கு நீங்கள் தண்ணி ஊத்துறீங்களா? அல்லது அதான் நான் அதைத்தான் நான் சொல்லுவேன் என்றால் மூஞ்சி முகத்துக்கு நேரா போய் சொல்லுவாங்க. அந்த மற்றவனை முட்டாளாக்குறது அல்லது மற்ற இனங்களை அப்படித்தானே என்று சொன்னால் அவன்கிட்ட காசு இருக்கிறபடியால் அதனை அவர்கள் தாங்கள் அதை செய்யலாம். இப்ப யூஎன்ஏ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூஎன் எல்லாம் பேசாம தான் இருக்குது. காசாவில் ஊழல் தான் நீங்கள் நாங்கள் சொல்லலாம் மனித ஜனநாயகம் அப்படி இப்படி என்று எல்லாம் நாங்கள் கதைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் மிக வேலைக்காகாது. இப்ப இப்ப அதைத்தான் இப்ப ஆனால் அடி அடியை போல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப ஈரான் அரசு தலைவர் ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தார். இப்ப இலங்கை பேப்பர் ஒன்று எழுதுது, டெய்லி மிரர் தான், மிசைல்ஸிலும் ட்ரோனிலும் சூப்பர் பவர் அண்டு ஈரான் அப்படி போட்டுதான் அந்த மிசைல்ஸிலும் ட்ரோனிலும் சூப்பர் பவர் இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறாரு. அதுதான் அவங்க இப்படி போடுறாங்க. அப்ப நீங்கள் பலமாக இருக்கும்போது அப்ப அதுதான் இந்த இப்ப முக்கியமானது ஒன்று. இப்ப இந்த நிலையை சமன் செய்வதற்குரிய ஒரு ஏது நிலையைத்தான் ரஷ்யா முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. என்னென்றால் நேட்டோ இப்ப மேலும் இவங்கள் வளர்ந்துட்டாங்கள் என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் இந்த உலகமே ஒரு அடிமையாக இருக்க வேண்டிய ஒரு நிலை.
நிறைவாக இந்த போர் என்ன நடக்க போகிறது? இந்த போரை ஏதாவது பெரிய ஒரு தாக்குதல் நடத்த நடத்துவதற்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றால், இப்போ இவர்கள் எல்லோரும் நீண்ட தூர ஏவுகணை வழங்குகிறார்கள், மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு கவசங்கள் வழங்குகிறார்கள் என்றால் இந்த போர் ஒரு உக்கிரமடைய போகின்றது, அதன் ஊடாகத்தான் முடிவுக்கு வரும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
ஓ மிகப்பெரிய ஒரு பிரளயமாகத்தான் இருக்க போகிறது. அமெரிக்கா இந்த நிதியை பின்னடித்து வைத்திருந்தது என்று சொன்னால் உக்ரைனிடம் ஒன்றை கூறியது, நீங்கள் இப்ப அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஹாஃப் அ மில்லியன் அஞ்சூறு லட்சம் அஞ்சு லட்சம் படையினர் கொல்லப்பட்டு விட்டார்கள். அப்ப அவங்கள்ட்ட இப்ப படை இல்லை. அப்ப படையை திரட்டுங்கள் நீங்கள், அதாவது பல வந்த ஆட்சேர்ப்புக்கு நீங்கள் வந்து சட்டத்தை இயற்றுங்கள், பாஸ் பண்ணுங்கள் பாராளுமன்றத்தில், அதற்கு பிறகுதான் நிதியை தருவார்கள். அவர்கள் பாஸ் பண்ணிவிட்டார்கள். இப்ப பாஸ் பண்ண அப்புறம் என்ன பிரச்சனை என்று சொன்னால், வெளிநாடுகளில் இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் வெளிநாடுகளில் இருக்கின்ற உக்ரைன் தூதரகங்கள் வந்து அங்குள்ள உக்ரைனாக்கள் பாஸ்போர்ட்டுகளை, அதாவது டிப்ளமேட்டிக் சர்வீஸை நிப்பாட்டிட்டது என்று சொன்னால் அவர்கள் பாஸ்போர்ட்டையோ என்னத்தையோ புதுப்பிக்க முடியாது. அப்ப அங்க உக்ரைனும் அதே நிலைமை தான். அப்ப இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சொன்னா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்ல எட்டு லட்சத்தி அறுபதுனாயிரம் உக்ரேனிய, அதாவது போரிடும் வயதுள்ள, அதாவது பதினெட்டு வயதுல இருந்து அறுபது வயது தான் கூறுகிறார்கள். பதினெட்டு வயதுல இருந்து அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆட்கள் எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் அனைவரும் திரும்பி உக்ரைனுக்கு போக வேண்டும். உக்ரைனுக்கு போனால் அங்கு கட்டாய ஆட்சேர்ப்பு, அவர்களை நேரடியாகவே கேட்டுக்கேள்வி இல்லாமல் கொண்டு போய் முன் களமுனையில் விட்டு விடுவார்கள். ஆனால் அது இப்ப மிகப்பெரிய ஒரு பேக்ஃபயரா வந்திருக்கிறது. இப்ப எல்லா நாடுகளிலும் அவங்க போராடுறாங்க. உக்ரைன்ல இருக்கிறவங்க திருப்பி அங்கிருந்து ரோமானியாக்களால தப்பி ஓடுறாங்க. அப்ப இப்ப அப்பதான் உக்ரைன் முதல் அரசு தலைவர் ஆலோசகராக இருந்தவர் இப்போது அவர் இல்லை, அவர் இப்போ ரிட்டையர் பண்ணிட்டார். அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த நேரம் புட்டின் வந்து வேணுமென்றால் அவர்களுக்கு பாஸ்போர்ட்டை கொடுக்கலாம் என்று. என்றால் ரஷ்யாவுக்கு பாஸ்போர்ட்டை கொடுத்தால் அவர்கள் அதை என்றால் அவங்களுக்கு இப்போ ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை இல்லை. பல வந்த ஆட்சேர்ப்பு, கட்டாய போர் பயிற்சி கட்டாயமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று, அதாவது அமெரிக்காவுக்காக அவர்கள் சாக வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் அவர்கள் நிற்கிறார். அது ஒரு புறம் இருக்கு. அதாவது இவ்வளவு பேரையும் சேர்க்கிறது ஒரு புறம் இருக்கு. இவ்வளவு ஆயுதங்களை கொண்டு தாக்குதலை நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீங்கள் ரஷ்யாவின் வியூகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கு பல மடங்கு முன்னுக்குத்தான் அவங்களுக்கு நிற்பது.
இப்ப வெல் ப்ரிப்பேர்டா தான் அவங்க இருப்பாங்க. ஆஹ் களமுனையை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன், அப்போதான் அந்த பேர்லினை சுற்றி ரெட் ஆர்மி வந்து சுற்றி வளைத்தது. ஹிட்லர் அதுக்கு நடுவில் ஹிட்லரை அவர்களின் படையை சுற்றி வளைத்தது என்ற நினைவு நாள் இப்போதுதான். இப்ப இதெல்லாம் ஒரு வரலாறு. களமுனையில் வந்து ரஷ்யாவை தோற்கடிப்பது என்பது கடினமான விடயம். ஆனால் இவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஒன்று பலவீனப்படுத்தலாம். என்னால் ரஷ்யாவை பலவீனப்படுத்தினால் ஆஹ் அதுக்கு பிறகு சீனாவையோ அல்லது ஈரானையோ இலகுவாக வெற்றி கொள்ளலாம் என்பது அவர்களின் கணிப்பு.
நன்றி. பொறியியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.